தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் கடுமையான வெப்பநிலை ஒரு பக்கம் தீவிரமாக இருக்கக்கூடிய நிலையில, இரவு நேரத்துல சில மாவட்டத்துல மட்டும் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருது. இனி வரப்போகிற நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை மற்றும் மிக கனமழை அப்படிங்கிறத விட மிதமானதுலேருந்து கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். அதுல குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஒரு மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது இரவு நேரங்கள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் 100% பதிவாகும், மழை ஏதும் வராது. அதாவது காலை முதல் மாலை வரை பெரும்பாலான மாவட்டத்தில் 39 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் 42 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக தீவிரமான வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுல நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டமே தான். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் பகல் நேர வெப்பநிலை உயரப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் கடந்த மார்ச் மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், உள் மாவட்டங்கள் மட்டும் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல உள் மாவட்டங்களை ஒப்பிடும்போது குறைவா இருக்கும். ஆனா இந்த மாசம் அப்படி கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எல்லா மாவட்டத்திலும் சரிசமமான வெயிலுடைய தாக்கம், அதாவது 40 முதல் 42 அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பொதுவாக ஒரு மாவட்டத்துல 38 தான் பதிவாகணும் அப்படின்னா அந்த பகுதிகளில் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கொடுமையாக இருக்கும். மழை ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா தமிழ்நாட்டில்? தென் மாவட்டங்களையாவது எங்களுக்கு மழை கிடைச்சது, ஆனா வட மாவட்டங்கள்ல எங்களுக்கு மழையே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இரண்டிற்குமே நமக்கு மழை வர வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில இடங்கள் மட்டும். இந்த கோயம்புத்தூர் கூட வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. கோயம்புத்தூர் நகர பகுதி பொதுவாக கோயம்புத்தூர்னாலே நமக்கு வானிலை மிக அருமையா இருக்கும். ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இப்போ நமக்கு வானிலை ரொம்ப மோசமா இருக்கு கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில். அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். அங்கேயுமே கூட நமக்கு 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய மே மாதங்கள்ல வானிலை எப்படி இருக்கும்னு இப்பவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. மழை வர வாய்ப்பு இருக்குமா, இல்லை இதை விட இன்னும் வெயில் கொடுமையா இருக்குமா அப்படின்னும் பலரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் இன்னும் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். இன்னும் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. இனி வரும் 10 நாட்களுக்கும் வெப்பநிலை ரொம்ப கொடுமையாக இருக்கும். வெப்ப அலை தமிழ்நாட்டில் தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மழை வரும் பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டும்தான் இப்போ நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் பயங்கரமாக பதிவாக தொடங்கிவிடும். எச்சரிக்கையாக இருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.